அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களுடைய தாராபலன்கள் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம ஒரு காரியங்கள் செய்யும் போது அல்லது பண வரவுக்காக அப்படின்னும் போது எந்த நட்சத்திரங்களை நம்ம எடுக்கும் போது நமக்கு ஆஹ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி இருக்கும்போது இரண்டாவது நட்சத்திரம், நான்காவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரையா வருது. இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது ஆஹ் நமக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அதாவது எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படின்னும் போது இரண்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு என்ன நட்சத்திரமா வருதோ அதற்கு உண்டான பொருட்களை சாப்பிட்றது, உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது, அந்த சிம்பிள் வந்து நம்ம யூஸ் பண்றது, நம்ம மொபைல்ல வச்சுக்கலாம், ஸ்க்ரீன்ல வச்சுக்கலாம், நம்ம வீட்டுல வந்து ஆஹ் சுவத்துல ஏதாவது போட்டோ மாதிரி செஞ்சு ஒட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அதை பார்த்துட்டே இருக்கும்போது, அதை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நமக்கு பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதே போல நான்காவது நட்சத்திரம் சேமதாரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நான்காவது நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு ஆஹ் ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க, புது முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த சேமதாரையில நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்ல ஆஹ் பலனை கொடுக்கும். அதே போல ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆறாவது நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திர நபர்களை வந்து நீங்க கூட வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியங்கள் என்னால ஒரு தொடர்ந்து ஒரு கே கேஸு கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து இதுல தீர்வே இல்லை அப்படின்னும் போது அந்த ஆறாவது நட்சத்திர நபர்களை நீங்க கூட வச்சுக்கும் போது சீக்கிரமாவே அந்த கேஸே முடிஞ்சிடும். அப்போ முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது, நல்ல காரியங்களுக்கு போகும்போது இந்த ஆறாவது நட்சத்திர நபர்களை நீங்க கூட வச்சுக்கலாம். அந்த அதற்குண்டான பொருட்களை நீங்க கூட வச்சுக்கலாம். ஆறாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை நீங்க எடுத்துக்கலாம். அதே போல எட்டாவது நட்சத்திரம் மைத்திரதாரை, ஒன்பதாவது நட்சத்திரம் பரம மைத்திரதாரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்களுமே உங்களுக்கு வந்து சுப நிகழ்வுகளுக்காக எடுத்துக்கலாம். முக்கியமான நல்ல காரியங்கள் செய்யும் போது இந்த நட்சத்திரம் அன்னைக்கு செய்யறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுடைய இரண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பதாவது நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணும்போது லைஃப்ல சீக்கிரமா வெற்றிகளை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.